நான்காம் பாவம். நான்காம் பாவத்தை கொண்டு ஒரு ஜாதகரின் தாயார், அசையா சொத்துக்கள், கல்வி, வண்டி வாகனங்கள் மற்றும் அவருக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் மகிழ்ச்சி ஆகியவற்றை தெரிந்து கொள்ளலாம். இந்த பாவத்தை பற்றி விரிவாக தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. என்னுடைய ஒவ்வொரு பதிவும் உடன் உங்களை வந்து சேரும். நான்காம் வீட்டின் அதிபதி, நான்காம் வீட்டில் உள்ள கிரகங்கள், நான்காம் வீட்டை பார்க்கும் கிரகங்கள், நான்காம் அதிபதியை பார்க்கும் கிரகங்கள் மற்றும் நான்காம் வீட்டுக்குரிய காரகன் ஆகியவர்களை கொண்டுதான் பலன்களை அறிய முடியும். ஒரு ஜாதகர் வீடு கட்டுவாரா அல்லது வீடு வாங்குவாரா என பார்க்க அவருடைய ஜாதகத்தில் நாலாம் இடத்ததிபதி லக்கணத்தில் இருக்க வேண்டும் அல்லது ஏழாம் வீட்டில் இருக்க வேண்டும். எந்த சிரமமும் இல்லாமல் அவருக்கு வீடு அமையும். ஒருவருடைய ஜாதகத்தில் நாலாம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை அடைந்திருந்தால், அதாவது 4 குடையவர் 10இலும் 10 குடையவர் 4இலும் இருந்தால் அவருக்கு விவசாய நிலங்கள் இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கினத்திற்கு நாலாம் வீட்டில் அதிக தீய கிரகங்கள் இருந்து நாலாம் இடத்த அதிபதி அவருக்கு பகைகிரகத்தின் வீட்டில் அமர்ந்தால் எந்த சுகமும் அவருக்கு கிடைக்காமல் போகலாம். அடுத்ததாக நவ கிரகங்களான குரு முதல் சனி வரை உள்ள கிரகங்கள் நான்காம் வீட்டில் இருந்தால் தரும் பலன்களை பார்ப்போம். சூரியன் ஒருவருடைய ஜாதகத்தில் நான்காம் வீட்டில் இருந்தால் அவருக்கு அடிக்கடி மன அழுத்தம் ஏற்படும். பெரும்பாலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாமல் போகும். அவர் அரசியலில் ஈடுபடுவது நல்லதல்ல. அப்படி ஈடுபட்டால் அவர் தோல்விகளை தழுவார். அலைச்சலான பயணங்கள் அவருக்கு இருக்கும். நான்காம் வீட்டில் உள்ள சூரியனை சனியோ அல்லது செவ்வாயோ பார்த்தால் அவர் வாழ்க்கை போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அடுத்ததாக ஒரு ஜாதகருக்கு நான்காம் வீட்டில் சந்திரன் இருந்தால் எப்படி என்று பார்ப்போம். சந்திரன் இருப்பது நன்மையான பலன்களை அவருக்கு தரும். உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். அரசியல் மற்றும் தலைமை பதவிக்கு அவர் தகுதியானவராக இருப்பார். அவருக்கு சொந்தமாக வீடு அமையும். லக்கணத்திற்கு நான்காம் வீட்டில் உள்ள சந்திரன் பாதிக்கப்பட்டு இருந்தால் சிறு வயதிலேயே தாயை பிரிய வேண்டிய நிலை அவருக்கு ஏற்படும். 3 மற்றும் 5ஆம் வீடுகளில் பாப கிரகங்கள் இருந்தால் நான்காம் வீட்டில் உள்ள சந்திரன் பாபகர்த்தாரி யோகத்தின் பலனாய் பாதிக்கப்படலாம். நான்காம் வீட்டில் சந்திரன் நீச்சம் பெற்று இருக்கக்கூடாது. சந்திரனை பாவ கிரகங்கள் பார்க்கக்கூடாது. மற்றபடி சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்தால் அவருக்கு அதிக அளவு நன்மைகளே ஏற்படும்.
அடுத்ததாக செவ்வாயை பார்ப்போம். நான்காம் வீட்டில் செவ்வாய் அமையப்பெற்ற ஜாதகருக்கு நண்பர்களாலோ அல்லது உறவுக்காரர்களாலோ அல்லது பெற்ற தாயாரினாலோ மகிழ்ச்சி கிடைக்கப் போவதில்லை. நாளில் செவ்வாய் இருப்பது கெட்ட பலன்களை தரும் ஒரு அமைப்பு. இவருக்கு சொந்தமாக வீடு இருக்கும், ஆனால் அங்கே மகிழ்ச்சி அவருக்கு கிடைக்காது. இவர் அரசியலில் ஈடுபட்டால் நிச்சயம் வெற்றி பெறுவார். செவ்வாயும் ராகுவும் அல்லது செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து நாலாம் வீட்டில் இருக்கும் ஜாதகருக்கு மனதில் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணங்கள் தோன்றும். இப்படிப்பட்டவர்கள் மனநல மருத்துவரை அணுகுவது நல்லது. அடுத்ததாக புதன் நான்காம் வீட்டில் இருந்தால் எப்படி பலன் தருவார் என்று பார்ப்போம். கலைகளை ரசிக்கக்கூடியவராக அவர் இருப்பார். நான்காம் வீட்டில் புதன் அமைந்து இருப்பவர் சொந்தமாக சொகுசு வாகனங்கள் இருக்கக்கூடியவராக இருப்பார். இவர் படிப்பில் நல்ல திறமை இருக்கும், மிகப்பெரிய படிப்பாளி என்று பெயரெடுப்பார். இவருக்கு வெளிநாட்டு பயணம் அடிக்கடி செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும். நகைச்சுவையாக பேசுவதில் இவர் வல்லவராக இருப்பார். அடுத்ததாக லக்கணத்திற்கு நான்காம் வீட்டில் குரு அமையப்பெற்றவருக்கு எப்படி வாழ்க்கை இருக்கும் என்று பார்ப்போம். நாளில் குரு இருந்தால் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுடன் இவர்கள் நல்ல உறவில் இருப்பார்கள். எதிரிகளால் இவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. இவர்களிடம் எதிரிகளால் எந்த ஜம்பமும் பலிக்காது. இவர்கள் தத்துவத்தில் ஞானிகளாக இருப்பார்கள். சிறந்த படிப்பாளிகளாகவும் படைப்பாளிகளாகவும் இருப்பார்கள். மதப்பற்று அதிகம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு சிறப்பான எதிர்காலம் உண்டு. அமைதியான ஆரவாரம் இல்லாத வாழ்க்கை இவர்களுக்கு அமையும். தெய்வீக சக்தி வாய்ந்தவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். லக்கணத்துக்கு நான்காம் வீட்டில் குரு அமையப்பெற்றவர்கள் பாக்கியசாலிகளாக இருப்பார்கள். அடுத்ததாக லக்கணத்திற்கு நான்காம் வீட்டில் சுக்கிரன் அமையப்பெற்றவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்ப்போம். குரு அமையப்பெற்றவர்கள் எப்படி பாக்கியசாலிகளாக இருக்கிறார்களோ அதுபோல லக்கணத்திற்கு சுக்கிரன் நான்காம் வீட்டில் சுக்கிரன் அமையப்பெற்றவர்களும் வாழ்க்கையை நன்கு அனுபவிக்க பிறந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு தாயாருடன் நல்ல உறவு இருக்கும். இவருடைய முன்னேற்றம் முயற்சிகளுக்கு தாயாருடன் ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கும். தாயார் இவர்கள் மீது அதிக பற்றும் பாசம் உள்ளவராக இருப்பார். இவர்களுக்கு வண்டி வாகனங்களுக்கு குறைவு இருக்காது. எந்த நவீன வண்டி வாகனமும் இவங்களுக்கு இருக்கும். சொந்தமாக வீடு உள்ளவர்களாக இருப்பார்கள். அது அழகிய வீடாக இருக்கும், ஆடம்பர வீடாகவும் இருக்கும். இவர்களுடைய நண்பர்களும் அதிகமாக இருப்பார்கள். அடுத்ததாக நான்காம் வீட்டில் சனி இருந்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். நான்காம் வீட்டில் சனி அமையப்பட்டவர்களுக்கு தாய்ப்பாசம் கிடைக்காது. வாயு தொல்லையால் இவர்கள் அவதிப்படுவார்கள். சொத்து சுகம் என்பது இவர்களுக்கு மிக மிக குறைவானதாகவே இருக்கும். அப்படியே வீடு, வண்டி, வாகனம் இவையெல்லாம் இவர்களுக்கு இருந்தாலும் அவைகளால் பிரச்சனைகள் தான் ஏற்படுமே தவிர இவர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்காது. இவர்கள் சிறு வயதில் பலவித நோய்களால் அவதிப்பட்டிருப்பார்கள். இவர்களுடைய உறவினர்கள் இவர்களை வெறுப்பார்கள். அவர்களால் இவர்களுக்கு பல தொல்லைகள் கிடைக்கும். நாளில் உள்ள சனிக்கு சுபகிரகங்களின் பார்வை ஏற்பட்டால் அல்லது சனியுடன் ஏதாவது சுபகிரகம் சேர்ந்திருந்தால் கெடுபலன்கள் வெகுவாக குறைந்து நன்மைகள் நடக்கும். அடுத்ததாக ராசிக்கு நான்காம் வீட்டில் ராகு இருந்தால் கிடைக்கும் பலன்களை பார்ப்போம். ராசிக்கு நான்காம் வீட்டில் ராகு இருப்பவர்கள் தாயாருடன் இணக்கமான உறவு இருக்காது. பெற்ற தாயுடன் பிரச்சனைகளில் ஈடுபடுபவர்கள் இவர்கள். தாயார் இவர்களின் மீது வெறுப்பை உமிழ்வார். சில சமயங்களில் முட்டாள்தனமாகவும் இவர்கள் நடந்து கொள்வார்கள். இவர்கள் குருநாதர் இல்லாமலேயே வித்தைகளை கற்றுக்கொள்பவர்கள். மற்றவர்களிடமிருந்து தங்களை வேறுபடுத்தி காட்டிக்கொள்ள விரும்புபவர்கள். இவர்கள் வழியே தனி வழியாக இருக்கும். பிறந்த ஊரை விட்டு வேறு ஊரில் வாழக்கூடியவர்கள். அடுத்ததாக நான்காம் வீட்டில் கேது இருப்பவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்ப்போம். இவர்கள் தாயை விட்டு சற்று விலகித்தான் இருப்பார்கள். தாயோடு ஒட்டி இருக்க மாட்டார்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது இவர்களுக்கு காணல் நீராகத்தான் இருக்கும். சொத்துக்களின் மீதும் இவர்களுக்கு நாட்டம் இருக்காது. பிறந்த ஊரை விட்டு வேறு ஊரில் அல்லது வேறு நாட்டில் வாழக்கூடியவர்கள் இவர்கள். இவர்களுடைய வாழ்வில் எதிர்பார்க்காத சம்பவங்கள் அடிக்கடி நிகழும். இதுவரை சொல்லிய பலன்கள் எல்லாம் பொதுவான பலன்கள். நான்காம் இடத்த அதிபதியை சுபகிரகங்கள் பார்த்தாலும், நான்காம் வீட்டை சுபகிரகங்கள் பார்த்தாலும் கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் நிகழும். நூற்றுக்கணக்கான விதிகளில் ஒரு சிலவற்றை மட்டுமே நாம் பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம்.